இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
ஆ சரி.
அது மனநோய்க்கு பயன்படுத்துகிற மருந்து. செக் போஸ்டில் சிக்கிய கேரளா இளைஞர் பாக்கெட்டில் பதுக்கிய சமாச்சாரம். சீரழியும் கல்லூரி மாணவர்கள். தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப்பொருள் புழக்கங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இத்தகைய போதைப் பொருட்களால் இன்றைய இளைஞர்களின் வாழ்க்கை பெரிதும் கேள்விக்குறியாகி வருகிறது. இதனை ஒடுக்கும் நடவடிக்கையாக போதைப்பொருள் தடுப்பு வேட்டையில் போலீசார் தீவிரமாக இறங்கியுள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் ஆபரேஷன் கஞ்சா என்ற பெயரில் ஆங்காங்கே கைது சம்பவங்களும் போதைப் பொருட்கள் பறிமுதல்களும் நடந்து வருகிறது. இதற்கிடையில் வடமாநிலங்களில் இருந்து கடத்தப்படும் போதைப் பொருட்களை கோவையில் இருந்து நீலகிரிக்கு பேருந்துகள் மற்றும் ரயில்கள் மூலம் கொண்டு வந்து அதனை கல்லூரி மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் விற்பனை செய்து வருகின்றனர். சமீப காலமாக நீலகிரி மாவட்டம் கூடலூர் கேரளா எல்லை பகுதியில் அரிய வகை போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அந்த தகவலை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட பகுதியில் மாற்று உடையில் செல்லும் போலீசார் அங்கு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். நகரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுகின்றன, எந்த இடத்தில் போதைப் பொருள் விற்கப்படுகிறதோ, இதற்கெல்லாம் யார் காரணம் என பல்வேறு கோணங்களில் துப்பு துலக்கி வந்தனர். இந்த நிலையில் கடந்த 7ஆம் தேதி இரவு கூடலூர் அருகே உள்ள நாடுகாணி சோதனை சாவடியில் தேவாலா சப் இன்ஸ்பெக்டர் சாஜன், பெண் காவலர் செல்வகுமாரி மற்றும் காவலர் மணிகண்டன் உள்ளிட்டோர் வழக்கம் போல் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். இதனிடையே அந்த வழியில் டூ வீலரில் வேகமாக வந்த நபரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் போலீசார் கேட்ட கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் சந்தேகமடைந்து அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சியளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் போலீசாரிடம் சிக்கிய நபர் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த நிஜாம் என்பது தெரிய வந்தது. கள்ளச்சந்தையிலிருந்து போதைப் பொருட்களை கடத்தி வரும் நிஜாம் அதனை கல்லூரி மாணவர்களை குறிவைத்து விற்பனை செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டதா. பின்னர் அவரிடம் நடத்தப்பட்ட சோதனையில் நிஜாமிடம் இருந்து MDMA எனப்படும் 30 கிராம் எடையுள்ள போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதா. இதன் மதிப்பு 1 லட்சம் ரூபாய் வரை இருக்கும் என சொல்லப்படுகிறதா. தொடர்ந்து அவரிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு நிஜாம் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். எல்லை சோதனை சாவடியில் பல முறை போதைப் பொருள் பறிமுதல் செய்தாலும் தொடர்ந்து இச்சம்பவங்கள் அரங்கேறி வருவது கேள்விக்குறியாக உள்ளதா. இந்த மெத்தபெட்டமின் மன நோயாளிகளுக்கு மற்றும் மனநலம் குன்றியவர்களுக்கு வழங்கப்படும் மருந்து என்பதும் இதை போதை மருந்தாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு விற்பனை செய்வதும் தெரிய வந்துள்ளது. தற்போது இதுபோன்ற குற்ற நடவடிக்கைகளை முழுமையாக ஒடுக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்களின் ஒருமித்த கருத்தாக உள்ளது.